வணக்கம். மிகவும் ஆவலாக எதிர்பார்க்கப்பட்ட IPL அணிகளுக்கு இடையான மினி ஏலமானது அடுத்த மாதம் டிசம்பர் 16ஆம் தேதி துபாயில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பாக IPL அணிகள் தங்களுடைய வீரர்களை ட்ரேடிங் செய்து வருகின்றன. அதில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு முக்கிய ட்ரேடிங் ஆனது இன்றைய தினம் நடைபெற்றிருக்கிறது. இதை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகமும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நிர்வாகமும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் தற்பொழுது sanjusamson அவர்கள் இணைந்திருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. சஞ்சு சாம்சனுக்கு பதிலாக ravindrajadeja மற்றும் samcurran ஆகியோர் ராஜஸ்தான் அணிக்கு மாற்றம் பெற்றிருக்கிறார்கள். கடந்த IPL தொடரில் ராஜஸ்தான் அணியின் கேப்டனாக sanjusamson அவர்கள் செயல்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இன்று பல முக்கிய ட்ரேடிங்கும் நடைபெற்றிருக்கிறது. டொனோவன் ஃபெரைரா வந்து பார்த்தோம்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணியிலிருந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு 1 கோடி ரூபாய்க்கு வந்து அணி பரிமாற்றம் நடைபெற்றிருக்கிறது. நிதிஷ் ராணா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து டெல்லி கேபிட்டல் அணிக்கு 4 கோடியே 20 லட்சம் ரூபாய்க்கு பரிமாற்றம் நடைபெற்றிருக்கிறது. அதே போன்று மயங்க் அவர் பார்த்தோம்னால் 30 லட்சத்திலிருந்து தற்பொழுது மும்பை இந்தியன்ஸுக்கு வந்து அணி மாறி இருக்கிறார். அதே போன்று அர்ஜுன் டெண்டுல்கர் மும்பை இந்தியன்ஸிலிருந்து லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸுக்கு 30 லட்சம் ரூபாய்க்கு அணி மாறி இருக்கிறார். முகமது சாமி பார்த்தோமேனால் SRH அணியில் விளையாடி வருகிறார். தற்பொழுது அவரை லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் 10 கோடி ரூபாய்க்கு வந்து பார்த்தோமேனால் ட்ரேடிங் செய்திருக்கிறது. samcurran பார்த்தோமேனால் CSK அணியில் இணைந்து விளையாடி வந்தார். தற்பொழுது அவருக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு மாறியிருக்கிறார். 2 கோடியே 40 லட்சம் ரூபாய்க்கு அதே தொகைக்கு அணி மாறியிருக்கிறார். sanjusamson 18 கோடி ரூபாய்க்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு மாறியிருக்கிறார். ravindrajadeja சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலிருந்து தற்பொழுது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு மாறியிருக்கிறார். ravindrajadeja கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து சென்னை அணிக்காக விளையாடி வருகிறார். கடந்த 2023ஆம் ஆண்டு சென்னை அணி கோப்பை வெல்வதற்கு ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தவர் ravindrajadeja. சென்னை அணியின் ரசிகர்களால் தளபதி என கொண்டாடப்பட்டு வருகிறார். தற்பொழுது ravindrajadeja அவர்களை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் வெளியிட்டிருப்பது சென்னை ரசிகர்களை சோர்வடைய செய்திருக்கிறது. இருந்தாலுமே கூட sanjusamson அவர்கள் ஓபனராக, விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக களமிறங்க இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அவருடன் ஆயுஷ் மாத்ரே உள்ளிட்ட பல்வேறு இளம் வீரர்களும் அடங்கிய அணியானது இந்த முறை களம் இறங்க இருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பொறுத்தவரை ராகுல் திரிபாதி, தீபக் கூடா உள்ளிட்ட பல முக்கிய வீரர்களையும் இந்த முறை விடுவிக்க இருக்கிறது. அதே போன்று டெவன் கான்வாய், ரச்சின் ரவீந்திரா, தீபக் உள்ளிட்ட பல்வேறு வீரர்களும் விடுவிக்கப்பட்டு அந்த அணிக்கு தேவையான வீரர்கள் மட்டுமே மீண்டும் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் தற்பொழுது ஜடேஜா அவர்கள் இணைந்திருப்பது வந்து பார்த்தோமென்றால் ராஜஸ்தான் அணி நிர்வாகத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. கடந்த ஒரு சில சீசன்களாகவே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடன் சஞ்சு சாம்சனுக்கு ஒரு இணக்கமான சூழல் இல்லாத ஒரு சூழல் தான் இருந்து வந்தது. இந்த நிலையில் தற்பொழுது வீரர்கள் அணி மாற்றமானது நடைபெற்றிருக்கிறது. CSK அணியில் sanjusamson இணைந்ததை தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது இரண்டு அணிகளும் வெளியிட்டிருக்கிறது. CSK அணியின் CEO Kasi Viswanathan அவர்கள் தெரிவித்திருக்கும் பொழுது, இது எங்களுக்கு ஒரு கடினமான ஒரு முடிவுதான், இருந்தாலும் ஜடுவை விட்டாக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு இருக்கிறது. இரண்டு அணிகளும் ஒரு மியூச்சுவல் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் தற்பொழுது அணி பரிமாற்றம் நடைபெற்றிருக்கிறது. இது வரக்கூடிய காலங்களை கணித்தும் அதே போன்று IPL அணி நிர்வாகத்திற்காக எடுக்கப்பட்ட ஒரு முடிவு என்று காசி விஸ்வநாதன் அவர்கள் தற்பொழுது தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ravindrajadeja அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னால் இத்தனை ஆண்டு காலம் சிஎஸ்கேவில் விளையாடியதற்காக அவருக்கு நன்றி தெரிவித்தும் CSK அணி தன்னுடைய வாழ்த்துக்களை பதிவிட்டிருக்கிறது. அதே போன்று காசி விஸ்வநாதன் அவர்கள் தெரிவிக்கும் பொழுதும் ஜடேஜா அவர்களுடைய விடுவிப்பது என்பது எங்களுக்கு கடினமான முடிவு என்றும் தெரிவித்திருக்கிறார். தற்போது sanjusamson அவர்கள் CSK அணியில் ஓபனராக களம் காண இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அவருடைய வருகையை தற்பொழுது CSK அணி ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இருந்தாலுமே கூட ravindrajadeja அவர்களை விடுவித்திருப்பது சற்று சோகமான முடிவு. இருந்தாலுமே கூட இன்று பல ட்ரேடிங் முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இன்று மாலை வந்து பார்த்தோம்னால் CSK அணியில் யார் யாரெல்லாம் தக்க வைக்கப்படுவார்கள் என்ற பட்டியலும் வெளியிடப்பட இருக்கிறது. அடுத்த மாதம் மினி ஏலம் நடைபெற இருக்கிறது. இதில் முக்கிய வீரர்களை CSK அணி வாங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.